ஏழை எளிய பெண்கள் பயனடையும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வரும் சீரிய திட்டமான தாலிக்கு தங்கம் மற்றும் திருமண நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் வேலூர் மாவட்டத்தில் மட்டும் நூற்று தொன்னூற்று ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் சுமார் நாற்பத்தி எட்டாயிரம் பெண்கள் பயனடைந்துள்ளனர். மக்கள் நலன் ஒன்றையே தனது குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்து வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஏழை எளிய மக்கள் பயனடையும் வகையில் எண்ணற்ற நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். பெண்கள் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் மற்ற மாநிலங்களுக்கு முன் உதாரணமாக பல்வேறு திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருகிறார். இத்திட்டங்களுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஏழை எளிய பெண்களுக்கு திருமாங்கல்யத்திற்கு தங்கம் மற்றும் திருமண நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதி உதவி திட்டத்தின் கீழ் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்த ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவியாக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலையும் நான்கு கிராம் தாலிக்கு தங்கமும் வழங்கப்படுகிறது. பட்டப்படிப்பு மற்றும் டிப்ளமோ படித்த ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவியாக ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலையும் நான்கு கிராம் தாலிக்கு தங்கமும் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் வேலூர் மாவட்டத்தில் மட்டும் நூற்று தொன்னூற்று ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் நாற்பத்தி ஏழாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் மற்றும் திருமண நிதி உதவி வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தால் பயனடைந்துள்ள பெண்கள் முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர்.
பொண்ணு ப்ளஸ் டூ முடிச்சிருக்கிறாங்க. முதலமைச்சர் அம்மா வந்து நாலு கிராம் தங்கமும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணமும் கொடுத்துருக்குறாங்க. கல்யாணத்துக்கு எப்படி கல்யாணம் பண்ண போகிறோன்னு ரொம்ப பயத்தில் இருந்தோம். இந்த உதவி செய்கிறது பேருதவியாக இருக்குது. முதலமைச்சர் அம்மாவுக்கு ரொம்ப நன்றிங்க.
நான் ரொம்ப கஷ்டப்பட்டு என் பொண்ணை படிக்க வச்சேன். அவன் எப்படி கல்யாணம் பண்ணுறதுன்னு ரொம்ப கவலையாக இருந்தேன். அம்மா வந்து என் பொண்ணு டிகிரி படிச்சிருக்குது, ஐம்பதாயிரமும் நாலு கிராம் தங்கமும் எங்களுக்கு கொடுத்து எங்களுக்கு கஷ்டத்தை நீக்கிறாங்க. அதுக்காக என் அம்மாவுக்கு என் பிள்ளைங்களும் நானும் நெஞ்சார்ந்த நன்றியை முதலமைச்சர் அம்மாவுக்கு தெரிவிக்கிறோம்.
எங்கள் பொண்ணு ப்ளஸ் டூ படித்ததுனால இருபத்தஞ்சாயிரமும் பணமும் நாலு கிராம் தங்கமும் கொடுத்துக்குறாங்க. ரொம்ப நன்றி அம்மாவுக்கு.